வீனஸ் கிரகம் ஏன் சூரியன் சுற்றும் எதிர் திசையில் சுற்றுகிறது சுவாமிஜி?
சூரியனை
எதிர் வீனஸ் கிரகம் ஏன் சூரியன் சுற்றும் எதிர் திசையில் சுற்றுகிறது?
அது யார் சொன்னது? அது தெரியாதவங்க சொல்றாங்க. அது அதுக்கு ஒரு காரணம் நான் சொல்றேன். அதாவது சூரிய மையத்துல இருக்குது, அதுக்கு அடுத்து
புதன்,
புதன் சுத்துது, அதுக்கு அடுத்தது நாம மூன்றாவது இடத்துல இருக்கிறோம்.
சுக்கிரன்.
இப்போ இப்ப சூரியனை இப்படி சுத்தி வருதுன்னு வச்சுங்க, இப்படி வர்ற போது முன்பக்கம் வர்ற போது இப்படிதானே போறதா இருக்கும். அதை வச்சுக்கிட்டு வேற பக்கம் சுத்துதுன்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
வீனஸ் கிரகம் ஏன் சூரியன் சுற்றும்